வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தீபக் வெளியேற்றப்படுவாரா? Midweek Eviction யாராக இருக்கும்? Midweek Eviction இருக்கா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா பெட்டி நாளைக்கு வைப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஓடிட்டு இருக்கு. நாளைக்கு ஏதோ ஒரு டான்ஸ் மாரத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது பிக் பாஸ் ஓட்டுல யார் முந்தி யார் பிந்தி? தீபக் வந்து கடைசி இடத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல இருந்து ஒரு மூணாவது இடத்துக்கு வந்து, மூணாவது இடத்துல இருந்து இப்போ எட்டாவது இடத்துக்கு வந்துட்டார், ஏழா ஆறாவது இடத்துக்கு வந்துட்டார், இப்போ ஏழாவது இடத்துக்கு போக போறாரு அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் அது எப்படி, என்ன ஆச்சு, ஏன் தீபக் ஓட்டு விழல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதே போல இன்னும் சில விஷயங்களும் இருக்கின்றன. மொத்தமா எல்லா விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ அதே போல அஃபீஷியல் ஓட்டிங்ல நமக்கு வந்த தகவல் அது சரியா தவறா அப்படிங்கிறது அப்புறம். பட் நாளைக்கு ஏதாவது அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பா அதையுமே நான் அப்டேட் பண்றேன். ஏன்னா சௌந்தர்யா முன்னாடி இருக்க மாதிரி நமக்கு வந்திருக்கு அஃபீஷியல் ஓட்டிங். அன்அஃபீஷியல் ஓட்டிங்ல முத்துக்குமரன் முன்னாடி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. இப்போ தீபக்கு அன்அஃபீஷியல் ஓட்டிங்ல ஏன் ஓட்டு விழல? ஜாக்குலின் போன வாரம் அப்படிதான் ஏழாவது இடத்துக்கு வந்தாங்க. எட்டா ஆமா ஏழாவது இடத்துக்கு வந்தாங்க. இப்போ ஆறாவது இடத்துக்கு தீபக் வராரு. மொத்தமே ஏழு பேர் தான். ஆறாவது இடத்துக்கு வராருன்னா அப்ப கடைசி இடத்துக்கு போய் நோக்கி போயிருவாரா? ஏன் தீபக்கு வாக்களிக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஸோ ஏதோ நடக்குது தமிழ் கிளிப்ஸ்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஸோ ஏதோ ஒரு பாட்டு பண் பண்றாங்களா இல்லை வேணுட்டே பண்றாங்களான்னு தெரியல. பட் அன்அஃபிஷியல் ஓட்டு வேற மாதிரி இருக்கு, அஃபிஷியல் ஓட்டு வேற மாதிரி இருக்கு. ஸோ தீபக் வெளியேற்றப்பட்டு விடுவாரா அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. ஏன்னா ஒரு மிட் வீக் எவிக்ஷன்றாங்க, அது ஒரு பெட்டி ஒருத்தர் எடுப்பாரு, சண்டே ஒரு எவிக்ஷன் இருக்குங்கிறாங்க. ஸோ இதுல ஏதாவது தீபக் வெளியேற்றப்பட்டு விடுவாரோங்கிற ஒரு சந்தேகம் இப்பதான் வந்திருக்கு. நமக்கு டாப் த்ரீ டாப் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். முத்து, சௌந்தர்யா, ஜாக்குலின், தீபக்னு சொன்னோம். அந்த இடத்துக்கு அருண் வந்துருவாரோன்னு ஒரு சந்தேகம் வருது. அதுக்கப்புறம் தான் விஷாலு, பவித்ரா, தீபக் எல்லாருமே. ஆல்ரெடி ரயான் உள்ள போயிட்டாரு. மொத்தம் ஆறு பேர் உள்ள இருப்பாங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஜாக்குலின், சௌந்தர்யா, முத்து, தீபக், ரயான், அருண் இப்படி இருக்கும்னு நினைச்சோம். பட் தீபக் கீழே வந்துட்டாரு. இப்ப விஷால் உள்ள வந்துருவாரோங்கிற சந்தேகம் இருக்கு. உடனே விஜய் டிவி எதை பண்றாங்களா, பிளான் பண்றாங்களான்னு சொல்றாங்க. பட் தீபக் அந்த டாப் சிக்ஸ்ல இருப்பார் அப்படிங்கறத என்னுடைய நம்பிக்கை. பார்க்கலாம். அதே போல வெறுங்கையோட பவித்ராவை அமிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறதுங்க. எதனால் அப்படின்னா மஞ்சரி ப்ரொமோ டூல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு மிட்வீக் எவிக்ஷன் இருக்கு இந்த வாரம், அதை வந்து இந்த எட்டு கன் எட்டு நாங்க பழைய கடை கெஸ்ட் வந்திருக்கோம் இல்லையா, அந்த எட்டு பேரும் சேர்ந்து தான் அதை முடிவு பண்ண போறோம். நாளைக்கும் நாளைக்கு மறுநாளும் அந்த மிட்வீக் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சாரி வர்ஷினி வர்ஷினி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அது ஒரு புள்ளி வச்சு கமா போடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. என்னடா அது இப்படி ஏன்டா குழப்புறீங்க எங்களை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது இல்லையா. அது சரியா தவறா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி, ஆஹ் இப்போ வர்ஷினி சாரி வர்ஷினி சொல்ற மாதிரி பவித்ரா வெளியேறுவாங்க, இல்லை விஷால் வெளியேறுவார், இல்லது தீபக்கா அருணா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுந்திருக்கிறது இல்லையா. இந்த நாலு பேர்ல யாரா போவாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
தீபக்கோட கேம் படி பார்த்தீங்கன்னா அவரை பெருசா வெளியே வெளியேற்ற மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. ஸோ தீபக்கும் அதை ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தா டபுள் எவிக்ஷனா இருந்தா தீபக்கும் பவித்ராவும் தான் வெளில போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு விஷாலையோ விஷாலோ அல்லது பவித்ராதோ வெளில போவாங்க இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இவரை விஷாலை வந்து அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அவர் ஓட்டு ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகுது. பட் அடிச்சா ஓட்டு ஏறுதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. பட் இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு வந்து ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் வந்து டாப் ஃபைவ்ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம். அதுல வந்து முத்து, சௌந்தர்யா, தீபக், ஜாக்குலின், ரயன் ஆல்ரெடி இருக்காரு. ஆறாவது ஆள் அருண் இருப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அப்போ விஷால் அண்ட் பவித்ரா தான் வெளில போவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அஃபிஷியல் ஓட்டிங் போகலாம். அன்அஃபிஷியல் ஓட்டிங் அடிப்படையில் முத்துக்குமரன் வந்து முப்பத்தி ஆறு புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காரு. தொண்ணூறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு. அதுல பாதி தான் சௌந்தர்யா வாங்கியிருக்காங்க அஃபிஷியல் ஓட்டிங். அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல பதினெட்டு புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே ஓட்டு குறையுது. ஜாக்குலின் ஒன்பது புள்ளி மூணு ஆறு பர்சன்டேஜ் இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டு. அருண் ஒன்பது புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் இருபத்தி மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டு. ஸோ அருணுக்கும் ஜாக்குலினுக்கும் வெறும் நூறு ஓட்டு தான் வித்தியாசம். நூறு ஓட்டு இல்லை, அறுபது ஓட்டு தான் வித்தியாசம். அதே போல விஜய் விஷால் ஒன்பது புள்ளி ஒன்னு ஆறு பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு ஓட்டு, அஞ்சாவது இடம். ஆறாவது இடம் தீபக் ஒன்பது புள்ளி ஒன்னு மூணு பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டு. பவித்ரா எட்டு புள்ளி நாலு ஒன்பது பர்சன்டேஜ் இருபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஆறு ஓட்டுங்க. ஸோ பவித்ராவுக்கும் ஜாக்குலினுக்கும் இடையே இருக்கிற ஓட்டு வித்தியாசம் வெறும் ரெண்டாயிரம் ஓட்டு தான். அதாவது மூணாவது இடத்துக்கும் ஏழாவது இடத்துக்கும் இருக்கிற ஓட்டு வித்தியாசம் மிக குறைவாக இருக்கிறது. அதனால இந்த அஞ்சு பேருமே டேஞ்சர் ஜோன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. பட் சௌந்தர்யா அண்ட் முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேருக்கு தான் ஓட்டின் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடம் இருக்கு அப்படிங்கிறது தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த புரிதல் வந்து உங்க எல்லாருக்கும் வந்துருச்சு அப்படின்னாலே சூப்பரா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நாளைக்கு அபிஷியல் ஓட்டு வரும்போது என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கறத பார்ப்போம். பட் முத்துக்குமரன் சௌந்தர்யா தான் போட்டியாளர்கள், உண்மையான போட்டியாளர்கள்ங்கிற மாதிரி தான் இருக்கு. இதன் அடிப்படையில் இப்போ ஜாக்குலினோ, தீபக்கோ, விஷாலோ இவங்க எல்லாம் டாப் ஃபைவ்ல வந்தாலுமே அவங்களால டைட்டில் பத்தி யோசிக்க முடியாது. டைட்டில் பத்தி யோசிக்கிற ரெண்டே பேர் வந்து சௌந்தர்யா அண்ட் முத்து தான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கல நிலவரம் கல கள நிலவரம் இருக்கிறதுங்க. ஸோ இந்த புரிதல் இருந்தாலே போதும். அதே போல நம்முடைய அஃபிஷியல் ஓட்டிங் அப்படின்னு நமக்கு வந்த செய்திப்படி பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா முதலிடம், இரண்டாவது இடம் முத்துக்குமரன், மூன்றாவது இடம் தீபக், நாலாவது இடம் ஜாக்குலின், ஐந்தாவது இடம் அருண், ஆறாவது இடம் பவித்ரா, ஏழாவது இடம் விஷால். இது மாறு மாறலாங்க. பட் சௌந்தர்யா இப்போதைக்கு நம்பர் ஒன்ல இருக்காங்க. பட் நாளைக்கு அது மாறுமா இல்லையா அப்படிங்கிறது வந்து மக்கள் மனம்தான் சொல்லும். ஏன்னா இது என்ன மாதிரி வேணாலும் மாறலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரு விஷயம்தான் உண்மைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யாவோட கேம் எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். பட் முத்துக்குமரனோட கேம் ஏன் பிடிக்கல அப்படின்னா அடுத்தவங்களோட மண்டையை கழுவி ஒரு வெற்றி பெறணும்னு நினைக்கிறது தப்பு. அது வந்து ஆரியோ அசீமோ பண்ணது கிடையாது அப்படின்னா ஒரு உதாரணம் கூட சொல்லியிருந்தேன். ஒரு ஆரி மாதிரி கத்தி அசீம் மாதிரி ஆன்னு கத்தி ஒரு டயலாக் பண்ணார் இல்லையா, அதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதாவது ஒருத்தரை காப்பி அடிச்சு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆரி மாதிரி இருந்தாரா அவரு கிடையாது, அசீம் மாதிரி இருந்தாரா கண்டிப்பா கிடையாது. அசீமை கேவலப்படுத்தினார் முத்துக்குமரன். அதனால கண்டிப்பா அவர் நமக்கு பிடிக்காது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், என்னை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் அடுத்தவங்க மண்டையை கழுவி மக்கள் மண்டையை கழுவுறாருன்னா பாத்துக்கோங்களேன், தான் நல்லவன் நிரூபிக்கிறதுக்காக எவ்வளவு விஷயங்களை பண்றாரு. பட் அது பிடிக்காம தான் நம்ம வந்து வேற ஒருத்தர் சாய்ஸ் அப்படிங்கும்போது சௌந்தர்யா ஜாக்குலின் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதுல பெட்டர் தேன் சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட ஜாக்குலினோட சௌந்தர்யா பெட்டர் அப்படின்னு தோணுச்சுங்கிறதுனால நம்ம சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஜாக்குலினும் நம்ம இன்னொரு சாய்ஸ் தான், அது நான் இல்லைன்னு சொல்லல. பட் சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடணும் நான் கேட்கவே இல்லை. இந்த வாரம் தான் கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த மிஸ்டு கால் நம்பர்லாம் நம்ம இதுல போட ஆரம்பிச்சோம். காரணம் என்ன அப்படின்னா யாரும் நமக்கு சொல்லலைங்க. நம்மளா உட்காந்து நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் ஒருத்தருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயம்தான். அதுல நம்ம நம்முடைய உரிமை தானே அது. யாரும் நம்ம யாரும் நம்ம கிட்ட வந்து சண்டை போட முடியாது. முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் நம்ம மேல பெரிய கோபத்துல இருக்காங்க. பட் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற, அதாவதுங்க நம்முடைய உரிமை, உங்களோட சுதந்திரத்துல இன்னொருத்தர் வந்து தலையிட முடியாது. நீ யாருக்கு ஓட்டு போடணும்னு நீ முடிவு பண்ணிக்கோ, நான் யார் ஓட்டு போடணும்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். அதுதான் என்னோட சாய்ஸ். பட் அதுல வந்து யாரும் தலையிட முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா எல்லோருமே ரொம்ப சூப்பரா கொண்டு போறாங்க. பட் அதை பத்தி கவலைப்படாம அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவோமே, அவ்வளவுதானே, சிம்பிள் இல்லையா? ஸோ தீபக் வெளியேற்றப்படுவாரா? அதே போல வெறுங்கையோட பவித்ரா வெளியே போவாங்களா? அதாவது மிட்வீக் எவிக்ஷன்ல ஏன்னா பெட்டி எடுக்கிற சாய்ஸ்ல பவித்ரா விஷால்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் போனா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் வர்ஷினி சொன்ன மாதிரி மிட்வீக் Eviction பெட்டி வைக்கிறதுக்கு முன்னாடியே இருந்தது அப்படின்னா it's very unfair அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பதினாலாவது வாரம் வந்தாலே பெட்டி எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட சாய்ஸ். என்னோட சாய்ஸ்ல மக்களோட சாய்ஸும் கூட அதுதான். அதுக்காக அந்த எட்டு பேரை ஓட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த புரிதல் அவங்களுக்கு வந்ததுனாலே ரொம்ப சந்தோஷப்படலாம்ங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அந்த கேள்விக்கு சரியான பதில் கொடுக்குறவங்க பவித்ரா. ஆனால் நிறைய பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இப்ப கிட்டத்தட்ட பதினாலாவது வாரத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களை வெறுங்கையோட அனுப்புறாங்க, சூட்கேஸ் இல்லாமல் அனுப்புறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு தவறான அணுகுமுறை அப்படிங்கிறத நான் இங்க பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு விஷயங்கள் நடந்துச்சு, அவங்களுக்கு பெட்டி கொடுக்குற ஒரு வாய்ப்பு கொடுங்களேங்கிறது தான் என்னோட சாய்ஸ். மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா அதை பத்தி பேசுவோம். அதே போல விஷால் பெட்டி எடுத்தாருன்னா எப்படி இருக்கும், இல்ல பவித்ரா எடுக்கலாமா, அல்லது அருண் எடுக்கலாமா, இல்ல தீபக் எடுக்கலாமா, யார் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்களேன். ஸோ அதையும் யோசிச்சு வைங்க. கண்டிப்பா நாளைக்கு நான் அப்டேட் பண்றேன். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.